ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வர்ஷினியை தேடி சிபியும் தமிழரசியும் ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்ஷினியை வந்து ஒரு இடத்துல அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ தமிழரசி வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக ஓடும் போது பார்த்தோம்னா ரெண்டு பேரும் அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாங்க, வர்ஷினியோட கையை பிடிச்சி. அப்போ சிபி வந்து அவங்கள அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினியை அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வரவும் வர்ஷினி வந்து நடக்க முடியாமல் தள்ளாடியபடி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வர்ஷினியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுமே வர்ஷினி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து ஓடவும், ஆனால் வந்து வர்ஷினி இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு ஜானு வந்து கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் நீ பொண்ணை வளர்க்குற லட்சணமா என்ன, உன் பொண்ணு எந்த லட்சணத்துல வந்திருக்கிறா, இப்படிதான் நீ அவளை வந்து விட்டுட்டு இருப்பே அப்படின்னு சொல்லும் போது, அத்தை நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், தமிழ் அந்த வயசு பொண்ணு தானே, அவ எப்படி இருக்கிறா, ஆனா இவ ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிறான்னா அது உன்னுடைய வளர்ப்பு அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே தமிழ் மேலே ரொம்பவே மீனா கோவத்தோடு இருக்கிறாங்க. இப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கத்த, நீங்கள் வந்து எது பேசினாலும் நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளை பற்றி பேசுங்க, ஆனால் அடுத்தவங்க முன்னாடி வச்சு இப்படி என் பொண்ணை வந்து இந்த மாதிரிக்கு மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், தமிழுக்கும் வர்ஷினிக்கும் ஒரே வயசாக தான் இருக்கும், ஆனால் தமிழ் வந்து இந்த வயசில் எவ்வளோ பொறுப்போடு இருந்துட்டு இருக்கிறா, ஆனால் வர்ஷினியை பற்றியா அப்போ நீ வந் வளர்த்த விதம் தானே இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்போ, அப்போ மீனா வந்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பவும். அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்து அவங்க தமிழ்கிட்ட வந்து thanks சொல்கிறாங்க. தமிழ் நல்ல வேலையாக வர்ஷினியை எப்படியோ நீ காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்ட, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்போ சிபியும் வந்து தமிழுக்கு வந்து thanks சொல்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனாக்கி நீ கரெக்டான நேரத்தில் நீ வந்து என்னை அழைச்சிட்டு போன, அப்படி இல்லைன்னா வர்ஷினியோட நிலைமையை நினச்சாலே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து வீட்டுக்கு கிளம்புற அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லப்போனால் உன்னை இந்த வீட்டிலேருந்து விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை, நீ இங்கேயும் இருந்துட்டேன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா அப்படிங்கவும், இதை வந்து கணேசும் அவங்க ஒய்ஃபும் பார்த்துக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. போக போக அந்த தமிழுக்கு இங்கே செல்வாக்கு ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், தமிழ் வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் நான் எங்கள் வீட்டை போய் பார்க்க வேண்டாமா, எனக்கும் குடும்பம் இருக்குல்ல அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானு வந்து சிரிக்கிறாங்க. சரி நீ கிளம்பு, நீ தனியாக போறிய, நான் வேணா சிபியை வந்து உன்னை கொண்டு விட சொல்லட்டுமா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜானு, நான் போய்க்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கணேசுக்கிட்ட வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இவ போகிற பக்கே சரியில்லை, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறமா என்ன நடக்குமோ தெரியல. அதே மாதிரிக்கு சிபியும் வந்து நம்ம நினச்ச மாதிரிக்கு இல்லை, அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டான். அவன் முழுசாக மாறுறதுக்குள்ளேயும் நம்ம விட்டுறக்கூடாது, அப்படி மட்டும் அவன் மாறிட்டானா அப்புறமா நம்மளுக்கு இந்த வீட்டில் வந்து இடம் இல்லாமல் போயிடும், அதனால சிபியை நம்ம கண்ட்ரோல்லே வச்சுக்கிடணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க கணேசன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நானும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சிபி வந்து முன்னாடி தமிழை கண்டாலே அவனுக்கு பிடிக்காது, ஆனால் அன்னைக்கு பாரு தமிழை வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க காப்பாத்திட்டான், அதுல இருந்தே அவன் போற போக்கும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எப்படியாவது இவனை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டுட்டு வரணும், அதுக்கு நீங்க தான் ஏதாவது பண்ணணும், அப்படி மட்டும் நம்மளை வந்து மிஞ்சிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா கணக்கு வழக்குகள்லாம் அவன் சரி பண்ண பார்த்துட்டான்னா அப்புறம் நம்மளை வந்து அவன் கையங்கலமா சிக்க வச்சிருவான், அப்புறம் நம்ம இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதான் அப்படிங்கும்போது அந்த அளவுக்குலாம் நான் விட்டுருவேனா என்ன, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கணேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அடுத்த நாள் ஆகுது. அப்போ தமிழ் இங்கே வராங்க வீட்டுக்கு, ஜானுவோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுமே அவங்க கணக்கு வழக்குகள்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபா அவங்களுக்கு கணக்குகள் வந்து இடிக்குது. அப்போ கணேசுக்கிட்டேயும் அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயும் வந்து இந்த விஷயத்தை பற்றி அவங்க கேட்குறாங்க. இந்த மாதம் கணக்கில் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இடிக்குது, அது நீங்கள் தான் வந்து எடுத்திருக்கிறதா கணக்கு காட்டியிருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் என்ன செலவு பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே கணேஷோட ஒய்ஃப் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஆஃப்டால் ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்து நீ வந்து க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எங்களை எங்களை என்ன திருட்டு பணம் கட்டிகிட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது அது எங்களுடைய பணம், நாங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கிடுவோம், அதை பற்றி கேட்கறதுக்கு நீ யார் அப்படிங்கும்போது எங்கே பாருங்க, இங்கே முப்பதாயிரம் இல்லை முப்பது ரூபாயாக இருந்தால் கூட எனக்கு கணக்கு காட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்படி இல்லைன்னா எனக்கு கணக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே மீனாவும் அவங்க கணேஷோட ஒய்ஃபும் வந்து மாறி மாறி அந்த தமிழை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கவும் அப்போ கணேஷ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசுறது சுத்தமாக பிடிக்கல, இது எதுக்காக நீ இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற, எங்கள் சொத்தை எடுத்து நீ வந்து நிற்க வச்சு எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானு வந்து அவசரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அப்போ வந்து தமிழ் சொல்கிறாங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்கு இந்த கணக்கு வந்து எனக்கு வந்தாகணும், அப்படி இல்லைன்னா முப்பதாயிரம் ரூபா பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு ஆகணும் அப்படின்னு தமிழ் வந்து சொல்லவும் உடனே வந்து அவங்க கணேஷோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நீ அன்னாடம் காய்ச்சல, அதனால தான் உனக்கு இந்த ரூபா பெரிய விஷயமா தெரியுது, ஆனால் எங்களுக்கெல்லாம் இந்த முப்பதாயிரம் ரூபா வந்து பெரிய விஷயமே கிடையாது எப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, போன மாதம் வரைக்கும் நானும் இதே வரைக்கும் செல்வாக்கா நான் வாழ்ந்தவ தான், ஆனால் இன்னைக்கு என் நிலமை இன்னைக்கு இந்த மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து கணேஷ் வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது சரிதான் மாப்பிள்ளைய இந்த ஆஃபீஸுக்கு வந்து திரும்பவும் வந்து அவர் எல்லா அதிகாரத்தையும் அதாவது சிபி கையில் கொண்டுட்டு வரணும், அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து அந்த ஆஃபீஸில் வந்து அதாவது ஷேர் போட்டிருப்பாங்களா அவங்க எல்லாத்தையும் அவங்க தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சிபி கையில் எதுவுமே கிடையாது, அதாவது ஜெகதாம்பாளுக்கு அப்புறமா தமிழரசிக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, அதனால இதை நீங்கள் தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு மீட்டிங் வந்து போடுதாங்க. அப்போ வந்து ஜானுகிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் எடுத்த முடிவு எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானு கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் எடுத்த முடிவு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் பிஸ்னஸில் நாங்களும் பார்ட்னராக தான் இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அடுத்த வாரிசுன்னு சொல்ல போனால் உங்கள் குடும்பத்துலேருந்து யாரையா தானே நீங்கள் சொல்லணும், முக்கியமாக சொல்ல போனாக்கி உங்கள் பேரை சிபி இங்கே தானே இருக்கிறாரு, அவரும் அந்த ஆஃபீஸில் தானே இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது உங்களுடைய அடுத்த வாரிசாக நீங்கள் சிபியை தானே நீங்கள் சொல்லணும், ஆனால் நீங்கள் என்னென்னா எங்கேருந்து வந்த இந்த தமிழுக்கு வந்து அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்கிறீங்க, அது எங்களால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து ஜானு வந்து இங்கே பாருங்க, இது என்னுடைய வீட்டு விஷயம், இது என்னுடைய சொந்த விஷயம், இதில் நீங்கள் எதுவுமே நீங்கள் தலையிடக்கூடாது, நீங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், அதில் நான் தலையிடுறேன், ஆனால் இது வந்து என்னுடைய சொந்த விஷயம், இதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது மேடம், உங்களுக்கு அப்புறமா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் இது எல்லாமே அதிகாரமாக போகணும். ஆனால் மூணாவது மனுஷியான அந்த தமிழ் வந்து எங்களை அதிகாரம் பண்ணக்கூடாது, அதுக்கு நாங்கள் ஒத்துக்கவும் மாட்டோம் அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு சிபி வந்து அதிர்ச்சியோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு இவங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு. அப்போ கணேஷ் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கொளுத்தி போட்டது நல்லாவே பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா ஜானு வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, அதாவது இந்த பொறுப்பை எல்லாத்தையும் நான் தமிழ்கிட்ட கொடுத்தது உங்களுக்கு பிடிக்கல அப்படிதானே அப்படிங்கும்போது ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படி பிடிக்கலன்னா நீங்கள் வந்து இந்த கம்பெனிலேருந்து நீங்கள் ஒதுக்கிக்கிடலாம், எங்களை எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் இல்லாமையே இந்த ஆபீஸை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம ஒரு முடிவு எடுத்து ஒன்று பண்ணோம்னா இவங்க இன்னொன்று மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கும்போது என்ன மேடம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்க வைக்கும்போது ஆமா உங்களுக்கு தான் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா, அப்படி இருக்கும்போது நீங்க இதுல இருந்து நீங்க ஒதுங்கிக்கிடலாம், எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா நான் எப்படி நீங்க உங்களுடைய சப்போர்ட் இல்லாமையே நான் எந்த அளவுக்கு நான் உயர்ந்து காட்டுவேன்னு நீங்க வெளியே இருந்து நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே அவங்க சொல்றாங்க, இல்ல மேடம் நீங்க இந்த தமிழுக்காக நீங்க தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது நான் தப்பான முடிவுலாம் எடுக்கல, நான் ரைட்டான முடிவு தான் எடுத்திருக்கிறேன், இது என் சொந்தமான விஷயம், அது மட்டும் இல்லாம இது என்னோட சுய சம்பாத்தியம், அது யாருக்கு போய் கொடுக்கணும், யார் அடுத்த வரிசா வந்து நியமிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அது எனக்கு மட்டும்தான் எனக்கு உரிமை இருக்குது, நீங்க வந்து எனக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்க கூடாது, அதனால தயவு செய்து இன்னும் நீங்களே வந்து எனக்கு பார்ட்னரா இருக்கணும்னு சொன்னாலும் கூட நான் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன், அதனால நீங்க இதுல இருந்து கிளம்பி நீங்க வந்து போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க ஜானு மேடம், கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு நீங்கள் வந்து எதுவும் பேசாதீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு தமிழ், இதில் நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அப்படி நடக்கிறத பார்த்துட்டு கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா.